Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் இருபத்தேழாம் வசனம் முதல் முப்பது வசனம் வரை. விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோடே விபச்சாரம் செய்தாயிற்று. உன் வலது கண் உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டுப்போவது உனக்கு நலமாயிருக்கும். உன் வலதுகை உனக்கு இடறல் உண்டாக்கினால் அதை தறித்து எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டு போவது உனக்கு நலமாயிருக்கும். அல்லேலூயா. இந்த வாசித்த வேத வசனத்தின்படி ஆண்டவர் இதில் மலை பிரசங்கத்திலே திட்டமாக சொல்லுகிறார், விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதென்று கேள்விப்பட்டிருக்கிறீர்கள். நியாய பிரமாணத்தை அழிக்க வந்தேன் என்று நினைத்து கொள்ளாதீங்கள், அழிக்கல்ல, அதை நிறைவேற்றுவதற்கே வந்தேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இதில் ஒவ்வொரு காரியங்களையும் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணுகிறார். விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது அந்த வேதபாரகர் பரிசேயர் அவர்கள் இருந்த காரணங்களில் விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, ஃபிசிக்கலி அவர்கள் ஃபிசிக்கல் மட்டும்தான் அவங்க நினைக்கிறாங்க. அவங்க விபச்சாரம் செய்யாமல் இருந்தாங்க, எல்லாரும் அப்படி இருந்தாங்களான்னு சொல்ல முடியாது. ஆனால் ஆண்டவர் இதில் இன்னும் டீப்பாக சொல்கிறாரு. புதிய பிரமாணத்திலே, ஆவிக்குரிய பிரமாணத்திலே சொல்லுகிறார், நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிற எவனும் தன் இருதயத்தில் அவளோட விபச்சாரம் செய்தாயிற்று. ரொம்ப டீப்பாக அவர் வந்து சொல்கிறாரு, எது எப்படி நியாயமாக இருக்கணும், ஃபிசிக்கலி இல்லை, அது நம்ம வந்து டீப்பாக நம்ம பார்க்கும்போதே கண்களினால் வருகிற இச்சை, ஜஸ்ட்டு பார்க்கும்போதே இவங்க நல்லா இருக்காங்க அப்படின்னு நம்ம நினைக்கும் போதே அவர்கள் வந்து அவர்களோடு விபச்சாரம் செய்கிறதற்கு சமானம் என்று ஆண்டவர் அந்த அளவுக்கு பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார். அந்த அளவுக்கு பரிசுத்தம். ஆண்டவர் தேவன் சொல்கிறார், நான் பரிசுத்தராக இருப்பது போல நீங்களும் பரிசுத்தமாயிருங்கள். பரிசுத்தம் மிக மிக முக்கியமானது ஒன்று. நாம் தேவனிடத்தில் கிட்டி சேர வேண்டுமென்றால் நாம் கரைதிரை அற்றவர்களாக பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் பரலோக ராஜ்யத்தை நாம் சுதந்திரிக்க முடியும். இதில் ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறாரு. உன் வலது கண் உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை பிடுங்கி எறிந்து போடு. உன் சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டு போது உனக்கு நலமாயிருக்கும். இதில் உன் வலது கண் உனக்கு இடர் உண்டாக்கினால் அது பிடுங்கி எறிந்து போடு என்று சொல்வதற்கு காரணம், நீ பரலோக ராஜ்யத்தில் இந்த எண்ணத்தோடு இருந்தால் பிரவேசிக்க முடியாதுன்னு சொல்றாரு. அப்ப அதை தடுத்து நிறுத்த வேண்டும்.
பரலோக ராஜ்யத்திற்கு வருவதற்கு எது தடையாக இருக்கிறதோ அதை எடுத்து போடு. அந்த எண்ணங்களை, அந்த சிந்தைகளை உன் இருதயத்திலிருந்து, உன் கண்கள் கண்ணு தானே செய்யாத இருதயத்தின் நினைவே, இருதயத்திலிருந்து வர சிந்தைகள், இருதயத்திலிருந்து வர்றதான் நம்மளை தீட்டுப்படுத்தும். அப்போ இருதயத்திலிருந்து வர்றதை ஃபிசிக்கலாக செய்யுது, ஃபிசிக்கல் உறுப்பு செய்யுது, அந்த கண் செய்கிறது. அப்போ கண்ணை பிடுங்கி எழுந்து போடுங்கிறதுக்கு சொல்கிறதுக்கு ஆவிக்குரிய அர்த்தம் என்னன்னா, நீ பரலோக ராஜ்யத்துக்கு வருவதற்கு தடையாக என்ன இருக்கோ அதை அடி எறிந்து போடு, அதை உன் இல்ல உள்ளத்திலிருந்து எறிந்து போடு, அதை உன் சிந்தையிலிருந்து எறிந்து போடு என்று ஆண்டவர் இங்கே திட்டம் தெளிவாக சொல்கிறார். இரண்டாவது இரண்டாவது எக்ஸாம்பிள், உன் வலது கை உனக்கு இடரல் உண்டாக்கினால் அதை தரித்து எறிந்து போடு. சரீரம் முழுவதும் நரகத்தில் தள்ளப்படுவதை பார்க்கிலும் உன் அவயங்களில் ஒன்று கெட்டு போதும் உனக்கு நலமாயிருக்கும். அல்லேலூயா. இதில் அந்த வலது கை உனக்கு இடர் உண்டாக்கினா, இப்போ திருடுறாங்க, திருடும்போது அந்த இருதயத்தில் சிந்தையில் அதை போய் எடுன்னு சொல்லி கமாண்ட் கொடுக்கும்போது இந்த கை போய் செய்யுது, அதை போய் எடுக்குது. அப்போ அப்போ என்னன்னா, அந்த இருதயத்தின் சிந்தைகள் அதை செய்ய சொல்லி தூண்டும் போது தன்னோட உறுப்பு கை செய்யுது. அப்போ வந்து இந்த கை அந்த வேலைகளை செய்யறதுனால அதை எரிந்து தரித்து போடுங்கிறது இதற்கு காரணமாக இருக்க, அதாவது பரலோக ராஜ்யத்துக்கு தடையாக உண்டாக்குகிற காரியங்களை எரிந்து போடு. இதுக்கு தான் ரெண்டு எக்ஸாம்பிள் ஆண்டவர் சொல்கிறார். அப்போ விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்பது ஃபிசிக்கலாக மட்டுமல்ல, நம் சிந்தைகளை நினைக்கும் போதே அதுவே நம்மளை பரிசுத்த குலைச்சலாக்கும். அப்போ நம்ம எந்த அளவுக்கு பரிசுத்தமாக இருக்கணும்? ஆண்டவர் நம்மக்கிட்ட அந்த பரிசுத்தத்தை எதிர்பார்க்கிறார். நம் சிந்தைகளில் பரிசுத்தம், எண்ணங்களில் பரிசுத்தம், செயல்களில், பார்வையில், பேச்சுகளில், நடக்கையில் பரிசுத்தம். ஆண்டவர் இவ்வேளையில் அந்த பரிசுத்தத்தை வாஞ்சித்து இவ்வேளையில் உங்களோடும் இந்த என்னோடும் வீடியோ பார்த்துட்ருக்க உங்கள் அனைவரோடும் ஆவியானவர் இவ்வேளையில் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நாம் ஜெபம் செய்வோமா? ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நேற்று இன்றும் என்றும் மாறாதவரே, அன்பு நேசர பரம தகப்பனே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இந்த வாசித்த வேத வசனத்தின்படி விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக என்று பூர்வத்தாருக்கு உரைக்கப்பட்டதை ஆண்டவரே, நீர் எவ்வளோ ஆவிக்குரிய ஆண்டவரே, டீப்பான ஆண்டவரே, அப்பா எங்களை எந்த அளவுக்கு பரிசுத்தத்தில் நீர் வாஞ்சிக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, ஒரு ஸ்திரீயை இச்சையோடு பார்க்கிறேன், இச்சை பாவத்தை பிறப்பிக்கிற இச்சை, ஸ்திரீயை மட்டுமல்ல ஆண்டவர் இவ்வேளை சொல்லுகிற காரியம், எந்த ஒரு பொருளையும் இச்சையோடு பார்ப்பது, இச்சையோடு பார்ப்பது அது பாவத்தை பிறப்பிக்கும். ஆதாம் ஏவாள் காலத்தில் அந்த கனியை புசிக்க கூடாது என்ற கனியை அதை பார்த்து இச்சித்து, அதை கண்டு இச்சித்து, அதை பார்க்கும்போதே அந்த கண்களில் ஒரு கவர்ச்சி, அந்த கண்ணில் ஒரு கவர்ச்சி. ஆண்டவரே, இந்த கண்கள் விருத்த சேதனப்பட்ட கண்களாக மாற்றுவீராக. எங்கள் இருதயம் விருத்த சேதனம் செய்யப்பட்ட இருதயமாக மாற்றுவீராக. எங்கள் செவிகள் விருத்த சேதனம் செய்யப்பட்ட செவியாக மாற்றுவீராக. நாங்கள் நல்லதையே பார்க்க வேண்டும், நல்லதையே சிந்திக்க வேண்டும், நல்ல விஷயங்களை நாங்கள் கேட்க வேண்டும். ஆண்டவரே, எங்களுடைய வாழ்க்கையில் அனுதினமும் நாங்கள் வாழ்கிற வாழ்க்கையில் அப்பா செய்யக்கூடிய செயல்களை, பார்க்கிற விதங்கள் எல்லாத்தையும் நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்கப்பா. கரை திரையற்றவர்களாக எங்கள் ஒவ்வொரு நீங்கள் மாற்றுங்க ஆண்டவரே. உம்முடைய பரலோக ராஜ்யத்தில் ஆண்டவரே உம்மோடு ஆண்டவரே எப்போது இணைந்திருக்கும் ஸ்லாக்கியத்தை எங்கள் ஒவ்வொருக்கு தந்து நடத்துங்கப்பா. எங்கள் ஒவ்வொருக்கு விரோதமாக செயல்படுகிற எல்லா சத்துருவின் கிரியைகளை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கடிந்து அப்புறப்படுத்துகிறேன் அப்பா. ஒரு கண் ஆண்டவரே கெட்டு போயிருந்தால் அந்த சரீரம் முழுவதும் கெட்டதாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. கண்கள் தெளிவாக இருந்தால் சரீரம் முழுவதும் தெளிவாக வெளிச்சமாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிற ஆண்டவரே. இந்த கண் எவ்வளோ முக்கியமானது என்பதை அப்பா இவ்வேளையில் எங்களுக்கு உணர்த்தினீர் ஆண்டவரே. இந்த கண்ணை ஆண்டவரே அப்பா கிறிஸ்து பார்க்கிற விதமாக எங்கள் கண்களை நீர் மாற்றுவீராக. கிறிஸ்துவானவர் எங்களுக்குள்ளே இருக்கும்போது கிறிஸ்து பார்க்கிற விதமாக எங்கள் கண்கள், எங்கள் சுய கண்களை நீங்கள் எடுத்து போட்டு ஆவிக்குரிய கண்களாக நிரப்புங்க. ஆவி மண்டலத்தில் நடைபெறும் காரியங்களை நாங்கள் பார்க்கும்படியாக, ஆவினால் பிறக்கப்பட்டவர்கள் ஆவிக்குரிய காரியங்களை நாங்கள் காணும்படியாக எங்கள் கண்களை நீர் தெளிவாக்குகிறதுக்காய் ஸ்தோத்திரம். நன்றி தகப்பனே ஆண்டவரே. அல்லேலூயா. அந்த மார்ச் மாதம் பத்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன் தந்தீர், பலன் தந்தீர், சுகம் தந்தீர். நன்றி அப்பா. இந்த நாள் முழுவதும் கிருபையாக எங்களை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. இதை நாங்கள் இந்த வசனத்தை நாங்கள் தியானிக்கும்படியாக எங்கள் கண்களை நீர் தெளிவாக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். எங்கள் கண்களை நீர் தெளிவாக்கும் போது எங்கள் சரீரம் முழுவதும் ஆண்டவரே அப்பா தெளிவாக்கி விடுகிறதுக்காய் நன்றி செலுத்துகிறோம். நன்றி அப்பா. உம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரமும் மறவாதே. ஆமேன், ஆமேன். Thank you Jesus.